ஜி தமிழ், இது உண்மையின் குரல்.
ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் அதிமுக கிழக்கு ஒன்றிய சார்பில் பொங்கல் பரிசு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் AL Vijayan AIADMK கிளைக்கழக ஒன்றிய நகர பொறுப்பாளர்களுக்கு தமிழர்கள் திருநாளான பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு அனைவருக்கும் புத்தாடைகள், பரிசு பொருட்கள் வழங்கி சிறப்பித்து பேசுகையில், 2026இல் அதிமுக ஆட்சி அமைக்கும், அதிமுகவின் ஆட்சி அமைக்க அடிமட்ட தொண்டர் முதல் கிளைக்கழக செயலாளர் வரை அனைவரின் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடன் ஒன்றிய அவைத்தலைவர் ஏகாம்பரம், மாவட்ட பொருளாளர் ராமு, நகர செயலாளர் வாசு, AL சாமி, மணிகண்டன், ஜெயக்குமார், தேவன், ஜெயக்குமார், தேவன், போலிப்பாக்கம் தலைவர் நாராயணன், குபேரன் உள்ளிட்ட அதிமுக ஒன்றிய நகர பேரணி ஓட்டுநர் அணி கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஐயா எடப்பாடியார் தான் முதலமைச்சர். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் சிறப்பான ஆட்சி 4.5 ஆண்டு ஆட்சியில் கொடுத்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எத்தனையோ துரோகிகள், எத்தனையோ எதிரிகள் இருந்தாலும் அவங்களெல்லாம் சரிகட்டி அவங்களெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்களும் ஏன் நம்ம எடப்பாடியார் பின்னால் நிற்கிறோம்? நம்முடைய கட்சி, நம்முடைய சிம்பிள் இரட்டையில அதை அவர் வழிநடத்துறார். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் நம்மளை போல ஒரு குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்ம விட்டு பிரிந்தாலும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு சாதனைகளை புரிந்து நம்ம விட்டு பிரிந்தாலும், இன்னைக்கு இது ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த எடப்பாடியார் நம்ம ஏன் நம்ம பின்னால் தொடரணும்னா இந்த கட்சியை நிலைநாட்ட பார்க்குறாரு. மற்ற குடும்பம்லாம், மற்ற எதிரிகள், துரோகிகள்லாம் நம்மளை வீழ்த்த பார்த்து எதிரிகிட்ட வந்து அடமானம் போயிட்டாங்க. ஆனால் ஐயா எடப்பாடியார் இன்று வரை, இன்றைய தினம் கூட நம்முடைய கட்சியை நம்ம புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டசபையில் சொன்னார்கள், நான் இல்லாவிட்டாலும் 100 ஆண்டுகள் இந்த இயக்கம் ஆட்சி கட்டிலே அமரும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் நிச்சயமா 2026ல அம்மாவின் ஆட்சி ஐயா எடப்பாடியார் தலைவரில் அமைவது உறுதி, உறுதிதான்.